இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இப்போது சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிலைக்கு போக போறாரு. அதே போல வக்ர நிவர்த்தி எப்போன்னு பார்த்தோம்னாக்கா நவம்பர் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. சுமார் ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் வக்ரகதியில நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துல டிராவல் பண்ண போறாரு. பொதுவா சனி பகவான் வக்ர பயிற்சி ஆகிறாருன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி டிரான்சிட் ஆவார், இடப்பெயர்ச்சி ஆவார். ஆனா இந்த முறை எந்த ஒரு டிரான்சிட்டும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் பண்ணல. நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலேயே வக்ரகதி ஆகிறாரு. மேலும் நட்சத்திரங்களுக்குள்ள கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆகுது. நட்சத்திரங்களுக்குள்ள வக்ரமாகி திரும்ப நேர்கதிக்கு டிராவல் ஆகுறாரு. இப்போ சனி வக்ரம் அதுவும் பத்தாம் இடத்துல நமக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமா இந்த சனி வக்ர பயிற்சி நமக்கு அதிகப்படியான நற்பலன்களை வாரி வழங்க போகுது. எதனாலனாக்கா பத்துல ஒரு பாவி இருக்கிறது சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா சனி பகவான் ஆட்சியா அதுவும் பத்தாம் இடத்துல அமர்ந்து இருக்கிறதுனால கடந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு இந்த தொழில் உத்தியோகம் ரீதியா நிறைய மன உளைச்சல் இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஏதாச்சும் கவலை இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோக தொழில் வாய்ப்பு இருந்திருக்காது. அப்படியே தொழில் வாய்ப்பு உத்தியோக வாய்ப்பு இருந்தாலும் அது மன நிம்மதியை கொடுக்கக்கூடியதாகவும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடியதாகவும் உங்களுக்கு பிடித்த ஒரு தொழிலாகவோ உத்தியோகமாகவோ இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவாக தான் இருக்கும். ஏன்னா சனி பகவான் ஒரு நெகட்டிவ் பிளானட். அது ஏதோ ஒரு வகையில உங்களை ஏங்க தான் வச்சிருக்குமே தவிர உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏங்க வச்சிருக்காது, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்ய வச்சிருக்காது. குறிப்பா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய நெகட்டிவா ஏதோ பேருக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தின் பேர்ல போயிட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா விரயஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பாரு. ஆகவே கூடவே கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருந்திருக்கும். பொருளாதாரம் சார்ந்த கமிட்மெண்ட்ஸ் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒண்ணு கடன் சார்ந்த விஷயங்கள்ல கமிட்மெண்ட் ஆயிருப்பீங்க. அப்படின்னா ஃபேமிலியில பண தேவை, பண பற்றாக்குறை அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதனால தொழில் உத்தியோகம் ஏதோ ஒரு தொழிலோ உத்தியோகமும் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல போயிருப்பீங்க. மேலும் அந்த தொழில் உத்தியோகம் உங்களுக்கு பிடிச்சதாகவோ திருப்தி தரக்கூடியதாகவோ இருந்திருக்காது. அது ஏதோ உங்களுடைய தொழில் உத்தியோகத்துல ஒரு பணிச்சுமை, ஒரு அலைச்சல், திருச்சல், மன உளைச்சல் இதெல்லாம் இருந்திருக்கலாம். மேலும் நான்காம் இடத்தை சனி பகவான் சப்தம பார்வையில பார்ப்பாரு. இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வித்யாஸ்தானம். இந்த இடத்தை சனி பகவான் பாக்குறதுனால நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா எதையோ ஒரு விஷயத்த நிறைய திங்க் பண்ணிட்டு மனசை போட்டு ரொம்ப அலட்டிக்கிட்டு பெருசா கம்ஃபர்டபுளா இருக்க முடியாம நிறைய அலையிறது, திரியிறது, இப்படி ஏதோ ஒரு சுத்தல்ல இழுத்து விட்டு இருக்கலாம். மேலும் சரியான தூக்கமோ சரியான உணவு முறையோ இருந்திருக்காது. ஏதோ கண்ட நேரத்துல சாப்பிடுறது, கண்ட நேரத்துல தூங்குறது, இப்படி ஏதோ ஒரு ஒரு டிசிப்ளின் இல்லாம அப்படியே உங்களை உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை ஒரு மாதிரி மாற்றி அமைச்சிருக்கும். மேலும் ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில பாதிப்புகள் வந்துட்டு போயிருக்கலாம். மருத்துவ செலவுகள் எட்டி பார்த்துட்டு போயிருக்கலாம். ஏன்னா சுகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது பெருசா ஃபேவர் பண்றதுல ஹெல்த் வைஸா. அதே போல இன்னொரு சைடு பார்த்தோம்னாக்கா தாயார், ஏன்னா நான்காம் இடத்தை தாயார் சார்ந்த விஷயங்களையும் ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஆகவே தாயை சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான மனக்கவலைகள், தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த மனக்கவலைகள், அப்படின்னா தாயாரோட ஏதாச்சும் வாக்குவாதம் அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கிறது, அப்படின்னா தாயாருக்கு அதிகப்படியான கவலைகள் வருது, கவலைகளால அவர்களுடைய மன ஆரோக்கியம் கெட்டு போறது, இப்படி ஏதோ ஒரு வகையில சுத்தி சுத்தி தாயார் சார்ந்த வகையிலும் கொஞ்சம் நெகட்டிவா பண்ணிருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது மெயினா பார்த்தோம்னா கல்வி, படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல மாணவ மாணவிகளுக்கு பெருசா ஆர்வம் இருந்திருக்காது. ஏதோ தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும் சிந்தனை அப்படியே தப்பா மாறி இருக்கும். படிக்கிறதுல ஆர்வம் இருந்திருக்காது. மாணவர்கள்லாம் மேக்சிமம் வந்து படிப்பெல்லாம் அவாய்ட் பண்ணிருக்கிறது வாய்ப்பு இருக்கு. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கிற மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடாம நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஆயிருக்கலாம். அப்படி இல்லைன்னா உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிக்கப்பட்டிருக்கலாம். இது ஏதோ ஒரு வகையில படிப்பை தடை தாமதப்படுத்திருக்கலாம். மேலும் தாயாரால ஏதாச்சும் ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா கடந்த காலகட்டம் பெருசா ஃபேவர் இல்ல. லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால ஏதோ ஒரு தைரியத்தின் பெயர்ல ஏதோ ஒரு நம்பிக்கையின் பேர்ல அப்படியே வண்டி ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ சனி வக்ரம் ஆகுறது நமக்கு பெரிய அளவுல ஃபேவர் பண்ண போகுது. நிறைய விஷயங்கள்ல நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது அடுத்த ஒரு நூத்தி நாற்பது நாட்களுக்குள்ள கிடைக்க போகுது. மெயினா பார்த்தோம்னா தொழில் உத்தியோகம், ரொம்ப நாளா தொழில் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அப்படி இல்லைனாக்கா தொழில் உத்தியோகம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதை இந்த நேரத்துல ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதே போல இந்த நேரத்துல சேஞ்சஸ் பண்ணுவீங்க. ஆகவே சனி வக்ரம் ஆகுறது பத்தாம் இடத்துல ஒண்ணு உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், மேலும் உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, மேலும் உத்தியோகத்தில இருந்து வந்த பணிச்சுமை, மனக்குழப்பங்கள், மன வருத்தங்கள், அலைச்சல், திருச்சல் இதெல்லாம் டோட்டலா குறையும். அவை உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு நிம்மதியான சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்ல வெளிப்படும். அது நமக்கு பெரிய பாசிட்டிவா இருக்கு. மேலும் இந்த நேரத்துல தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம்னு பிளான்ல இருக்கீங்கன்னா சின்னதா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. பெருசா இன்வெஸ்ட் பண்ணி எதுலயும் மாட்டிக்க வேணாம். ஏன்னா சனி பகவான் பத்தாம் இடத்துல வக்ரமாகி இருக்கிறதுனால ஏதாச்சும் பெருசா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் வரும். மேக்சிமம் நிறைய பேருக்கு பார்த்துட்டு இருக்க உத்தியோகத்தை விட்டுட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனை வரும். அப்படி இல்லைனாக்கா பண்ணிட்டு இருக்க தொழிலை விட்டுட்டு ஏதாச்சும் நம்ம வேலைக்கு போலாமா அப்படிங்கிற சிந்தனை வரும். இப்படி ஏதாச்சும் மாத்தி மாத்தி இன்டர்சேஞ்ச் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே எது பண்ணாலும் சரி ஸ்மாலான லெவல்ல நீங்க ட்ரை பண்றது நல்லது. பெருசா ஹைலி ரிஸ்க் எடுக்காம சேஃப்டி ஜோன்குள்ளேயே நீங்க டிராவல் பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா பொருளாதாரம். கடந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கடன் சுமை, பண தேவை அதிகரிக்கிறது, நிறைய செலவுகள், விரயஸ்தானத்தை சனி பகவான் பாக்குறாரு. ஆகவே செலவு கண்ட்ரோல் பண்ணிருக்கவே முடியாது. நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள், தாய் சார்ந்த வகையில செலவுகள் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய செலவுகள் ஆயிருக்கும். மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த செலவுகள், இப்படி நிறைய விரைய செலவுகள் ஆயிருக்கும். அதே போல நண்பர்கள் சார்ந்த வகையிலும் நிறைய செலவுகள் பண்ணிருப்பீங்க. அதே போல நீங்க பண்ண செலவுகள் மேக்சிமம் பாத்தீங்கன்னா பயனற்ற செலவுகளா இருந்திருக்கும். அதுலயும் இப்ப ஜென்மத்துல குரு வந்திருக்காரு. ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாம பொருளாதார ரீதியா நம்ம என்ன பண்ணலாம், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவில்லாத ஒரு மனநிலை. அது மட்டும் இல்லாம யார்ட்டையாச்சும் நீங்க ஒரு டவுட் கேக்குறீங்க, அப்படி இல்லைனாக்கா யார்ட்டையாச்சும் ஒரு அட்வைஸ் கேக்குறீங்கன்னா அவங்களும் உங்களை குழப்பி விட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி ஒரே மாதிரி ஒரு குழப்பமான ஒரு மனநிலை அப்படிங்கிறது வெளிப்பட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல பொருளாதார ரீதியா இருந்த நெருக்கடிகள் குறையும். மேலும் அந்த கடன் சுமைகள் குறையும். அது மட்டும் இல்லாம கடனை கட்டி முடிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த நேரத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். லாபஸ்தானத்துல ராகு நல்ல லாபங்களை பெறறதுக்கு ஒரு கரெக்டான ஒரு காலகட்டம். அதே போல விரயஸ்தானத்தை வக்ரசனி பார்த்துட்டு இருக்கிறதுனால இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகளை சரி பண்ணுவார். பண வரவு வரும். அதே போல உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், பொருளாதார ரீதியா இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணிடுவீங்க. ஒரு நிம்மதியான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துருவீங்க. ஆகவே பொருளாதார மேம்பாடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நிச்சயமா ஏற்படும். அடுத்தது நம்ம மெயினா பார்த்தோம்னாக்கா மூத்த சகோதரத்துவம், மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில இருந்து வந்த மன வருத்தங்கள், கவலைகள், மூத்த சகோதரத்துவத்தோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், இதெல்லாம் வந்துட்டு இந்த காலகட்டத்துல அப்படியே மாறும். மூத்த சகோதரத்துவத்துடைய ஒத்துழைப்பு, மூத்த சகோதரத்துவத்தால ஒரு ஆதாயம், மேலும் மூத்த சகோதரத்துவத்தோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு, இடைவெளிகள் இதெல்லாம் குறைஞ்சு இப்ப மூத்த சகோதரத்துவத்தோட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அதுவுமே நமக்கு ஒரு பெரிய ஃபேவரா இருக்கு. அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம். இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குனாக்கா அதெல்லாம் சரி செய்யப்படும். ஏன்னா வக்ர பார்வையை சனி பகவான் பாக்குறாரு. மேலும் குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் இடத்து மேல பதியும். ஆகவே இந்த நேரத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய ரீதியா ப்ராப்ளம்ஸ் இருக்கு, மருத்துவ செலவுல இருக்கீங்க, மருத்துவ பரிசோதனையில இருக்கீங்கன்னா அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனையில இருந்து அழகா மீண்டு வந்துருவீங்க. சோ அது ஒரு பெரிய பிளஸ். மேலும் அதிகமான அலைச்சல், திருச்சல், தூக்கமின்மை, பசியின்மை இதெல்லாம் இப்ப சரியாயிரும். இந்த நேரத்துல நல்லா சாப்பிடுறது, நல்லா தூங்குறது, ஒரு நிம்மதியான ஒரு மனநிலையோட அமைதியா ஒரு மனநிலையை வச்சுக்கிறது. சோ அதுக்கெல்லாம் இந்த நேரத்துல ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு. அடுத்தது மெயினா பார்த்தோம்னா தாயார் சார்ந்த விஷயங்கள் இருந்த கவலைகள், சோ அது டோட்டலா இந்த நேரத்துல குறையும். மேலும் தாயாருடைய ஒத்துழைப்பு, தாயாரால இருந்து வந்த மருத்துவ செலவுகள் டோட்டலா இந்த நேரத்துல குறையும். ஆகவே தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சோ அதுவுமே நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது கல்வி. அதாவது ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுல இந்த நேரத்துல ஒரு சிறப்பான புரிதல், சிறப்பான வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். ஜென்மகுரு நடந்துட்டு இருக்கிறதுனால கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஒரே நேரத்துல பல விஷயங்களை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா ஜென்மகுரு காலகட்டத்துல நிறைய குழப்பம் வரும். நல்ல விஷயங்கள் உங்க கண்ணுக்கு தவறா தெரியும், தவறான விஷயங்கள் நல்லதா தெரியும். என்னை பொறுத்தளவுல இந்த நேரத்துல படிப்பு சார்ந்த விஷயங்களை அதிகமா கவனம் செலுத்துங்க. படிப்புல அதிகமா முனைப்போட ஈடுபடுங்க. அது எதிர்காலத்துல உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசமா மாத்தும். இப்ப இருக்கிற சூழ்நிலையில, இப்ப இருக்கிற காலகட்டத்துல படிப்பு மட்டும்தான் உங்களை உயர்த்தும். இப்ப நீங்க தொழில் பண்ண போறீங்க, உத்தியோகம் ஏதாச்சும் நான் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு எதுலயும் இறங்க வேண்டாம். உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இப்போதைக்கு இறங்க வேணாம். சைட்ல ஏதாச்சும் சின்னதா பாருங்க. பட் ஆனா டெம்பரவரியா பார்த்துட்டு படிப்புல அதிகமா கவனம் செலுத்துங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த நேரத்துல படிப்பை கொஞ்சம் டிராப் பண்ணிட்டு நம்ம ஏதாச்சும் வேலை பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா படிச்சுக்கிட்டே ஏதாச்சும் சைட்ல வேலை பார்க்கலாம், படிப்பை ஒரு ஒரு லிமிட்டா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சிந்தனை வரும். ஆகவே படிப்புல அதிகமா கவனம் செலுத்துங்க. அப்படியே வேலை பார்க்கலாம். உங்களுடைய பொருளாதார தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு நீங்க வேலைகள் பார்க்கலாம். சைட்ல சின்னதா ஒரு பர்டிகுலர் டைம் மட்டும் வேலை பார்த்துட்டு மிச்சம் அதிகமான டயத்தை வந்துட்டு நீங்க படிப்புல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு வந்துட்டு சிறப்பான வளர்ச்சி கொடுக்கும். ஆகவே மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல இரட்டை தன்மை வெளிப்படும். அதாவது இதையும் பண்ணுவோம் அதையும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்துட்டு முடிவெடுக்கலாம். இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னாக்கா படிப்பை விட்டுட்டு உத்தியோகம் பண்ணலாம், அப்படின்னா உத்தியோகத்தை விட்டுட்டு நம்ம படிக்கிறதுல இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றை முடிவுகளையும் எடுக்கலாம். என்னை பொறுத்தளவுல இரண்டையும் சீர்தூக்கி பாத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா அந்த நேரத்துல விரயஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறதுனால நிச்சயமா விரைய செலவுகளும் இருக்கும். ஃபேமிலியும் உங்களால வற்புறுத்த முடியாத சூழ்நிலையில ஒரு சிலர் இருப்பீங்க. ஆகவே இரண்டையும் சீர்தூக்கி இதுலயும் அதிகமான இம்பார்ட்டன்ட் படிப்புக்கும் ஒரு குறைந்தபட்ச இம்பார்ட்டன்ஸ் வந்துட்டு நம்ம வேலைக்கும் கொடுக்கறது சிறப்பு. மற்றபடி படிப்பு சார்ந்த வகையில இருந்த கலக்கங்கள், குழப்பங்கள், படிப்புல இருந்த தடை தாமதங்கள் இதெல்லாம் விலகிடும். படிப்புல கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கும். சோ அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய ஃபேவரா இருக்கு. அதுவே ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம் தான். குழப்பத்தை மட்டும் தவிர்த்துடுங்க. அதிகமா மனம் குழம்பி போயிருக்குன்னு ஃபீல் பண்றீங்கன்னாக்கா நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. அதுதான் ஒரு பெஸ்டான ஒரு ரெமெடி நம்முடைய மன ஆரோக்கியத்தை தெளிவுபடுத்துறதுக்கு. அடுத்தது மெயினா பார்த்தோம்னா ஏழாம் இடத்தை சனி பார்வை பாக்குது, பிளஸ் வந்து குரு பார்வை ஏழாம் இடத்தை பாக்குது. இது ஒரு வகையில நமக்கு குரு பலம்னே நம்ம வச்சுக்கலாம். பட் இருந்தாலும் ஜென்ம குரு பெருசா ஃபேவர் பண்றது இல்ல. பட் ஆனா பார்வையால நமக்கு பலம் கொடுக்குறாரு. ஆகவே இந்த திருமண முயற்சியில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு ஃபேவரான காலகட்டமா இருக்கும். திருமண முயற்சி சார்ந்த வகையில நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். பட் ஆனா ஜென்மகுரு நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த முடிவு எடுக்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையா நிதானமா முடிவுகள் எடுக்கிறது சிறப்பு. அது மட்டும் நீங்க கொஞ்சம் வாட்ச் அவுட் பண்ணிக்கணும். மேலும் திருமண முயற்சியில இருந்த தடை தாமதங்கள், திருமணம் சார்ந்த வகையில இருந்த தடை தாமதங்கள் இதெல்லாம் விலகி திருமணத்துல ஒரு நல்ல செய்திகள் இந்த நேரத்துல கிடைக்கும். மேலும் மோஸ்ட்லி இந்த நேரத்துல திருமணம் நிச்சயமாகறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. சோ அதுவுமே நமக்கு ஃபேவர் பண்ணுது. அடுத்ததா மெயினா பார்த்தோம்னா வாழ்க்கை துணை. வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த மன வருத்தங்கள், வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில இருந்த கவலைகள், குழப்பங்கள் இதெல்லாமே விலகிடும். இந்த நேரத்துல வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட அதிகப்படியான கருத்து வேறுபாடுகள் குறையும். ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சி, வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மன வருத்தங்களுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப், வாழ்க்கை துணையோட ஒற்றுமையா அந்யோன்யமா வாழ்றதுக்கு ஒரு ஏற்ற நேரம். மேலும் இந்த ஒரு காலகட்டத்துல வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்களாம் இந்த நேரத்துல வாழ்க்கை துணை ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சோ அதுவுமே நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். ஓவராலா வாழ்க்கை துணை சார்ந்த வகையில மகிழ்ச்சி, ஆனந்தம், வாழ்க்கை துணையால ஒரு ஆதாயம், வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு இதெல்லாம் இந்த நேரத்துல நிச்சயமா கிடைக்கும். ஓவராலா கருத்து வேறுபாடுகள் அதிகமா இருக்கு, ஒரு குழப்பமான மனநிலையில இருக்கோம்னாக்கா அந்த குழப்பம் விலகி ஒற்றுமையாவீங்க. சோ அது வந்து ஒரு பெரிய பிளஸா இருக்கு. அடுத்ததா மெயினா பார்த்தோம்னா நண்பர்கள், நட்பு வட்டாரம் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள். ஏன்னா கடந்த காலகட்டத்துல நண்பர்களோட நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கும், நிறைய குழப்பங்கள் ஆயிருக்கும், ஒரு சிலர் பேசிக்காம இருப்பாங்க. குரு பார்வை வந்ததுக்கு அப்புறம் பரவாயில்ல, பிரிந்த நண்பர்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்த நண்பர்கள்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சுட்டு ஒற்றுமையா இருப்பாங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அப் அண்ட் டவுன்ஸ்ல இருந்து இருக்கும் உங்களுடைய உறவு நிலைகள். இப்போ அந்த பிரச்சனைகள், குழப்பங்கள்லாம் விலகி பழைய மாதிரி ஒற்றுமை ஆயிடுவீங்க. நண்பர்களோட இருந்த குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாமே விலகி நண்பர்களோட ஒற்றுமையா பழையபடி மகிழ்ச்சியான ஒரு தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற நேரமா இருக்கும். மேலும் கூட்டு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு உங்களுடைய தொழில இருந்த குழப்பங்கள், உங்க பார்ட்னரோட இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி இப்ப கூட்டு தொழில ஒரு வளர்ச்சி மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். மோஸ்ட்லி இந்த நேரத்துல நிறைய பேர் வந்துட்டு கூட்டு தொழில் பண்ணலாமா, ஃப்ரெண்ட்ஸோட ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்லாம் யோசிப்பீங்க. என்னை பொறுத்தளவுல மோஸ்ட்லி அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மோஸ்ட்லி அதை அவாய்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னா சின்னதா ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு பாதிப்பு தராத அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி அவாய்ட் பண்றது நல்லது. அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா தந்தை சார்ந்த விஷயங்கள். கடந்த காலகட்டத்தில் தந்தையாரோட ஏற்பட்ட வருத்தங்கள், தந்தையாரோட ஏற்பட்ட கசப்பான நினைவுகள், தந்தையார் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள் இதெல்லாமே விலகி தந்தையாருடைய ஒத்துழைப்பு, தந்தையார் சார்ந்த வகையில மகிழ்ச்சி, சோ அதெல்லாமே இந்த நேரத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். தந்தையாருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். சோ அதெல்லாம் நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். ஓவரால் அந்த சனி வக்ரம் நமக்கு நீண்ட நாளா இருந்த மன வருத்தங்கள், குழப்பங்கள், பொருளாதார ரீதியா இருந்த ஒரு கஷ்டகரமான சூழ்நிலை, மருத்துவ செலவுகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் இது எல்லாத்தையும் ஓவராலா சரி பண்ணுது. சனி பகவான் நன்மையான பலன்களையே கொடுக்கலைனாலும் ஆல்ரெடி இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கிறாரு, ஒரு நிம்மதியை கொடுக்கிறாரு. அதையே நம்ம பெரிய அட்வான்டேஜா எடுத்துக்கலாம். அதே சமயத்துல நம்ம எதுல கவனமா இருக்கணும்னாக்கா, இப்போ ஜென்ம குரு நடந்துகிட்டு இருக்கு. ஐந்தாம் இடத்துல கேது குரு பார்வையில வந்துட்டாரு. அதனால அது பெருசா மைனஸ் இல்ல. ஜென்ம குரு காலகட்டத்துல பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நிறைய அலையிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு, அப்படி இல்லைனாக்கா மாநிலம் விட்டு மாநிலம், இதை போல ஏதாச்சும் ஒரு டிராவல் இருந்துகிட்டே இருக்கும். மேலும் நிறைய குழப்பங்கள், நிறைய யோசனைகள், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் யோசனை, நிறைய குழப்பங்கள், முடிவெடுக்க முடியாம திணறது, ஒரு தெளிவற்ற மனம், இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அட் சேம் டைம் குழந்தை பிறத்தல் காரணமாக ஒரு மகிழ்ச்சி, பிள்ளைகளால ஒரு ஆதாயம், பிள்ளைகள் வகையில இருந்த மனக்கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வளர்ச்சி, இதெல்லாமே நம்ம எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் தடை தாமதத்தோட அமையறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. மோஸ்ட்லி இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில விரை செலவுகள் இருக்கலாம். இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கு. என்னை பொறுத்தளவுல இந்த நேரத்துல உங்களுடைய மன ஆரோக்கியத்தை சரியா பராமரிச்சீங்கனாலே, உங்க சிந்தனையில இருக்க குழப்பத்தை சரியா பராமரிச்சீங்கனாலே, குழப்பமற்ற மனநிலைக்கு வந்துட்டீங்கனாலே இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு வாரி வழங்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு. லக்கு பேஸ்டான விஷயங்கள்லாம் இப்ப கிளிக் ஆகும். ஆனா குழப்பமான மனநிலை அதிகமா வெளிப்படும். குழப்பத்தை தவிர்த்தவர்களுக்கு இந்த நேரத்துல நிச்சயமா வெற்றிகள் கிடைக்கும். அதே போல உங்களுடைய குழப்பத்தை தவிர்க்கிறதுக்கு, உங்களுடைய மன ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு ஒரு பெஸ்டான ரெமெடி என்னை பொறுத்தளவுல மெடிடேஷன் மட்டும்தான். நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, நல்லா மூச்சு பயிற்சி பண்ணுங்க. உங்களுடைய மூளை உங்க நீங்க சொல்றதை கேட்கணும், அந்த மாதிரி பழக்கப்படுத்துங்க. மன அமைதியை தக்க வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்றது சிறப்பு. மேலும் உங்க இஷ்ட தெய்வ வழிபாடு பண்றது சிறப்பு. ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்குனாக்கா ஏதாச்சும் கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்துங்க, சிந்தனையை மாத்துங்க, பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க நல்ல உணவு நல்லா வயிறார சாப்பிடுங்க. அதுவும் நல்ல உணவா சாப்பிடுங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல எதுவும் சொல்ற மாதிரி இல்ல, எல்லாத்துலயுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு விஷம் அப்படிங்கிறது கலந்துருக்கு. ஆகவே நம்ம சாப்பிடுற விஷயத்தையும் அளவா சாப்பிடணும், நல்லதா சாப்பிடணும். நம்ம நல்லதுன்னு சொல்றதுல கூட ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயங்கள் ஆட் ஆயிருக்கு. ஆகவே மோஸ்ட்லி வெளியிடங்கள்ல சாப்பிடுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்ல வீட்டு உணவா சாப்பிடுங்க, நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவு வகையில எடுத்துக்கோங்க. தினமும் ஏதோ ஒரு வகையான கீரை வகைகளை ஆட் பண்ணிக்கோங்க உங்களுடைய டயட்ல. அதெல்லாம் ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஆகவே நல்லா வயிறார சாப்பிடுங்க. தினமும் நடைபயிற்சி பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் நடந்துட்டு வாங்க, ஒரு நடைபயிற்சி பண்ணுங்க. அதே போல நல்லா கண்ணார தூங்குங்க. சரியான தூக்கம், சரியான உணவு, கொஞ்ச நேரம் நடைபயிற்சி, இது மூணும் சரியா இருந்தாலே மன ஆரோக்கியமும் வசப்படும், உடல் ஆரோக்கியமும் வசப்படும். நம்ம நினைக்கிற விஷயம்லாம் நமக்கு கிடைக்கும். மனமும் உடலும் ஒத்துழைப்பு கொடுத்தால்தான் நம்ம அடுத்த நிலைக்கு போக முடியும், அடுத்த விஷயத்தை பத்தி திங்க் பண்ண முடியும். ஆகவே இது ரெண்டையும் பராமரிக்கிறது ஒரு சிறந்த வளர்ச்சிக்கான அடித்தளமா இருக்கும். என்னை பொறுத்தளவுல இந்த நேரத்துல இதை மட்டும் நீங்க பராமரிச்சீங்கன்னா போதும், நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது. ஓகே, இப்போ அடுத்ததான் ஒரு சின்னதா ஒரு கிளியரிட்டி உங்களுக்கு கொடுத்துட்றேன். இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் தான், ஒரு பொதுவான பலன்கள் தான். இது உங்களுடைய பர்சனல் ஹொரோஸ்கோப்புக்கு தகுந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பர்டிகுலரா ஒரு சில சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும் டெஃபினட்டா. மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகள், உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புகள், இது சார்ந்த வகையில ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். ஆகவே ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் செயல்படுத்த போறீங்க, இந்த நேரத்துல செயல்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய பர்சனல் ஹொரோஸ்கோப்பை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிட்டு நடக்கிற தசாபுக்தி ஃபேவரா இருக்கா, நீ எது சம்பந்தமான விஷயங்களை ரிலீஃப் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது சம்பந்தமான விஷயங்களை நமக்கு ஃபேவரான பலன்கள்லாம் கிடைக்குமான்னு ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அந்த டிஸ்கிளைமர் இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்குறேனாக்கா, ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கோச்சார ரீதியா ஒரு பேடான இன்ஃபுளுன்ஸ் நடந்துட்டு இருக்கும். பட் ஆனா தசாபுக்தி பர்சனல் சாட்ல வந்து தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்கும். சோ அவங்க இந்த கோச்சார பலன்களை பார்த்துட்டு இந்த நேரம் நமக்கு சரியில்லாத நேரம் அப்படின்னு நினைச்சு தப்பா புரிஞ்சுக்கிட்டு கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இன்னொரு அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வரணும். கோச்சாரம் ரொம்ப ஃபேவரா தான் இருக்கும். பட் ஆனா பர்சனல் ஹெராஸ்கோப்ல தசாபுக்தி அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லாம அன்ஃபேவரா இருக்கும். சோ அவங்களுக்குமே ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது சேஞ்சஸ் ஆகும். பாசிட்டிவா சொல்லியிருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு நடக்கிறது பூரா நெகட்டிவா இருக்கும். அதுக்கு காரணம் உங்களுடைய பர்சனல் சாட்ல இருக்கக்கூடிய தசாபுக்திகள். ஆகவே சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு சிமிலரா ஓவராலா கரெக்டா வருதுனாக்கா பெருசா நீங்க ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பர்சனல் சாட் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. மேபி உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சேஞ்சஸ் ஆகுது, நீங்க நிறைய நெகட்டிவா சொல்றீங்க, எனக்கு ஆனா பாசிட்டிவா நடக்குது அப்படின்னு ஃபீல் பண்றவங்க மட்டும் உங்களுடைய பர்சனல் சாட்டை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதே போல பாசிட்டிவா சொல்ற இடத்துல நெகட்டிவா நடக்குதுனாலும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க உங்களுடைய பர்சனல் சாட்டை.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.